அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஆஹ் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பே இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறத ஆஹ் ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து முழங்கி இருக்கார். இணைப்பு இல்லாம அதிமுக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தீர்க்கமான எண்ணம். எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு வந்து முட்டுக்கட்டை போடுறாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மற்றும் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைத்து பேருமே அவருடைய கட்சியினுடைய வரலாறை, அவருடைய கொள்கைகளை மறந்துவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே ஆட்சிக்கு வர முடியும் என்ற ஒற்றை குரலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செய்தி நிறுவனங்களும் செய்தி ஆசிரியர்களும் எல்லோருமே சொல்லிவிட்டார்கள். அதிமுக இனி ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வர முடியும். எடப்பாடி பழனிசாமியின் இந்த புடிவாத குணம் நிச்சயமாக அதிமுகவை அழிவு பாதைக்குத்தான் கொண்டு செல்லும் என்று அறுதியிட்டு உறுதியிட்டு தெளிவாக எல்லாருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு ஊதக்கூடிய இது கடைசி சங்கு. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இந்த ஆறு பேர் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய இடத்திலிருந்து பாடம் படித்து வந்தவர்கள். இந்த இயக்கம் இப்படி எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் வெற்றி பெற்றால் நல்லதாக இருக்கும் என்றுதான் பயணித்தார்களே தவிர எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு மோசமான நிலைக்கு இந்த இயக்கத்தை கொண்டு செல்வார் என்று யாருமே நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த வார்த்தை, அவர் அவர் சொன்னக்கூடிய அந்த நான் நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை நான் தான், அதிமுக என்னைக்கு யாரும் வந்து சேரக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் அவருக்கு வந்து நூறு சதவீதம் பயம் வந்துருச்சு. பயம் வந்தாச்சு. இப்போ
இப்ப இப்ப எடப்பாடி பழனிசாமி இணைப்பு கூடாதுன்னு சொல்றாரு. ஆஹ் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இணைக்கணும், இணைப்புங்கிற பேச்சுவார்த்தையில அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, இணைந்தே ஆகணுங்கிறதெல்லாம் அவங்க எல்லாருமே இணைக்கிறாங்க. இப்ப அந்த இணைப்பு கூடாதுன்னு சொல்ற இடத்துல வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆஹ் பையன் மிதுன் வந்து இதுல ஏதும் உள்ள இன்வால்வ் ஆகுறாரா இணைக்க கூடாது அப்படிங்கிறதுல?
நூறு சதவீதம் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு டம்மி பீஸ். அவர் வந்து எழுதி கொடுக்கறதே அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்படைக்கிறது அவருடைய வேலை. இது பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஒரே ஒற்றை நபர் அந்த மிதுன் அப்படிங்கிற ஒரு தற்கூரின்னு கூட சொல்லலாம். அவருக்கு அதிமுகவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் அதிமுகவோட ஒரு நாள் ஒரு வேட்டி கட்டினது கிடையாது. அவர் அதிமுக உறுப்பினரா இருக்கிறாருன்னு கூட இருக்கிறாருன்னு கூட கேள்வி கேள்விதான், ஆயிரக்கணக்கான கேள்வி எழுது. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தந்தை அப்படிங்கிற முறையில அவர் எப்படியெல்லாம் ஒரு டிரைவர் ஒரு வாகனத்தை திருப்பி ஓட்டுகிறார்களோ அப்படியெல்லாம் அவங்க அவருடைய தந்தை வந்து திசை திருப்பிட்டு இருக்கிறாரு. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அவருடைய மகன் வசதியானவராக இருக்கலாம். அதிமுகவுடைய வாழ்க்கை வரலாற்றுக்கு மிதுன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அவர் யாருன்னே தெரியாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி மிதுன் அப்படிங்கிறவருடைய ஆலோசனையோடு செயல்பட்டால் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து இந்த இயக்கத்திலிருந்து மொத்தமாக அவர் வந்து அதிமுக என்ற அடையாளமே இல்லாமல் போயிடுவார்.
இப்போ எல்லா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே இணைப்பு அவசியம்ங்கிறதுல ஒரே நிலைப்பாட்டுல வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய டயத்துல யார் யாரெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நெருக்கமா ரொம்ப வேலையெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களுமே இன்னைக்கு வந்து அதிமுக ஒருங்கிணையணும், ஓபிஎஸ் வந்து ஆஹ் கட்சிக்கு உள்ள வரணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்ல, அதிமுக தனித்துவமா செயல்படும் சொல்வதற்கு என்ன காரணம்?
இதுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் துரோகி, இரண்டாம் துரோகி யாருன்னு கேட்டா K P Munusamy. K P முனுசாமியை புரட்சி தலைவர் அந்த காலத்திலே அவர் வந்து எச்சரிச்சார். அதே மாதிரி இதய இதயம் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு கே பி முனுசாமியால் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு மிகப்பெரிய மறைமுகமான சூழ்ச்சிகளை அதிமுக செய்து பாட்டாளி மக்களுக்கு சாதகமான சூழ்நிலையை இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல, தருமபுரி மாவட்டத்தில் ஏற்படுத்துவதன் நோக்கம் அம்மா அவர்கள் மந்திரி பதவியை பிடுங்கி அவர் வந்து கட்சியிலிருந்து விரட்டி அடிச்சாங்க. அந்த வைராகி இந்த எடப்பா இந்த கே பி முனுசாமிக்கு இருக்கு. இன்னைக்கு அதிமுக நீங்க சொல்றது போல ஆர் பி உதயகுமாரோ ஜெயக்குமாரோ எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் கடைசி அவருடைய எடப்பாடி பழனிசாமியுடைய தகுதி தரம் என்ன என்ன எல்லாம் பாத்துட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய முட்டு கொடுக்கிற ஒரே ஒரு ஆளு கே பி முனுசாமி, ரெண்டாவது ஒரு அந்த சேலத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவன். இவர் ரெண்டு பேர் பேச்சால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு நடைப்பிணமாக இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி அதிமுக ஒன்றிணைதா ஒன்றிணையாது அப்படிங்கிற சொல்றதுக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேர் தான் மிக முக்கிய காரணம்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இணைப்பை பத்தி அந்த பேச்சை முன்னெடுத்த வரிசையில பாத்தீங்கன்னா ஆஹ் கோவையில ஒரு ஆளுமையா இருக்கக்கூடியவர் தான் எஸ் பி வேலுமணி. அவர்களும் வந்து இணைப்பை பத்தி பேசினதா ஒரு பத்திரிகை செய்தி எல்லாமே வந்தது. அவங்களும் வந்து இணைப்பை பத்தி நாங்க பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மறுத்து ஒரு பிரஸ் மீட்டோ எதுவுமே வந்து கொடுக்கல. இணைப்பை பத்தி என்னைக்கு பேசினாங்களோ அன்னையிலிருந்து அந்த செய்தியாளர்கள் வந்து கேட்கிற கேள்விகளுக்கு இதுவரையிலுமே வந்து அவங்க பதில் சொல்லல. அதே மாதிரி ஆஹ் வைத்திலிங்கம் அவர்களுமே வந்து சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரிக்குள்ள அதிமுக வந்து இணைஞ்சிரும், ஆஹ் இணைவதற்கு யார் யாரு தடையா இருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து ஆஹ் தானாகவே வந்து அதிமுக விட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட்லயும் வந்து சொன்னாங்க. திமுக இவங்க ரெண்டு பேர் மேலையுமே வந்து அவசர அவசரமா ஒரு வழக்கை வேற வந்து பதிவு பண்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமியினுடைய தூண்டுதல்னால இது நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணலையா?
எடப்பாடி பழனிசாமி கண் இருந்தும் குருடர் அப்படிதான் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு வார்த்தை திமுக அரசுக்கு சொல்றாருன்னா திமுக அரசுக்கு என்ன அறிவு இல்லையா, சட்டம் இல்லையா? அந்த லஞ்சமாக கொடுத்த நபர் வந்து புகார் அளிச்சிருக்கணும், அது வந்து செய்தித்தாள்கள்ல செய்தியில வந்திருக்கணும். அப்படி எதுவுமே வராம ஒரு சூழ்ச்சியால வைத்திலிங்கத்தின் மேல வந்து கேஸ போடுறாங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமியோட தூண்டுதல். அதிமுக ஒன்றிணைய கூடாது அப்படிங்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இணைந்து வரக்கூடிய இருபத்தி ஆறில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி அமையும் என்று வைத்திலிங்கம் அவர்களும் எஸ் பி வேலுமணி அவர்களும் அவருடைய எஸ் பி வேலுமணி கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளிடம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் பேச்சுவார்த்தைகள் முடி முடிக்கப்பட்டது. அவர் மேல இப்ப வந்து வழக்கு தொடர்வதற்கு என்ன காரணம்?
ஆமா, அப்படி
இது எடப்பாடி பழனிசாமியினுடைய மிக முக்கிய தூண்டுதல். எடப்பாடி பழனிசாமி தூண்டுதல் இல்லாம எதுவுமே இது நடக்காது.
இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப இந்த இணைப்புக்கு வந்து முட்டுக்கட்டையா இருக்காருங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, ஓபிஎஸ் உள்ள வந்துட்டா நமக்கு ஏதும் வந்து நஷ்டம் ஏற்படுமோ அப்படிங்கிற நினைக்கிறாரோ?
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சுத்தமான கையை உடையவர். அவர் மேல ஒரு சிறு குற்றத்தை கூட எவராலும் நிரூபிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தூய்மையான மனிதராக இதய தெய்வம் புரட்சி தலைவர் வழிவந்து இதய தெய்வம் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவரிடத்துல ஒரு சிறந்த பாடத்தை பயின்று தமிழகத்தை எப்படி வழிநடத்த வேண்டும், அதிமுகவை எப்படி வழிநடத்த வேண்டும், ஜாதி மதம் இன மொழிகளுக்கு அப்பாற்பட்டு இந்த இயக்கத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், இந்த இயக்கத்தை எப்படி ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்று நமது கழக ஒருங்கிணைப்பாளர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நன்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அதிமுக அவர்கள் தலைமையேற்று வந்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாட்டுக்கும் ஐயாவுடைய செயல்பாட்டையும் தமிழக மக்கள் எடை போட்டு பார்க்கின்ற பொழுது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தூய பத்திரமாற்று தங்கம் என்று தமிழக மக்களால் பகிரங்கமாக சொல்லக்கூடிய நிலையை உருவாக்கி விடுவார் என்ற ஒரு வஞ்சகத்தோடு தான் எடப்பாடி பழனிசாமி இது போன்ற சூழ்ச்சிகளை இன்று கையாண்டு கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியுடைய சூழ்ச்சி நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களால் தூக்கி எறியப்படுவார்கள்.
இல்ல, பொதுக்குழுவால வந்து நாலு பேர் நீக்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவங்க தான், அவங்களெல்லாம் வந்து இணைக்கவே முடியாது. ஆஹ் கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது, ஒரு சிலர்னாலலாம் அந்த கட்சி வந்து பாதிப்பெல்லாம் ஏற்படல அப்படிலாம் வந்து பேசுறாரு எடப்பாடி.
எடப்பாடி பழனிசாமி பணத்தை கொடுத்து பொதுக்குழுவை நடத்தி போலியான பொதுக்குழுவை நூல் நடத்தியிருக்கிறார் சொல்லிட்டு இன்னைக்கு அனைத்து செய்தியாளர்களுக்கும் நிச்சயமாக தெரியும், அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நிச்சயமாக தெரியும். புரட்சி தலைவருடைய விதிகள் பிரகாரம் எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவை கூட்டவில்லை என்பதும் எல்லோருக்கும் தெரியும். ஏதோ அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கொள்ளையடித்த பணத்தை வைத்து யார் யாரிடம் பணத்தை கொடுத்தால் நமக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கி விடலாம் என்று அந்த தீர்ப்பை வாங்கி வைத்துக் கொண்டு பொதுக்குழு பொதுக்குழுவால் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இங்கு நாலு பேர் கட்சியை விட்டு நீக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். சிவில் வழக்கு இன்று வரை நிலுவையில் தான் இருக்கிறது. அந்த சிவில் வழக்கு வரும் வரை எடப்பாடி பழனிசாமி இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருந்தால் அவர் ஒரு அறிவு அறிவு ஜீவினை சொல்றாரு சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக பொதுக்குழுவை கூட்டி நாலு பேர் நீக்கிட்டு சொல்றது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதே பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருந்து நீக்க முடியாத என்ன நிச்சயம் சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டங்கள்ல பேசுனது ஆஹ் இணைப்புக்கு முன்னெடுக்கக்கூடிய இந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி இருக்கா இல்லையா?
வந்து தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு முப்பது ஆண்டு காலம் அரசியல் பணிகளை செய்தவர். அரசியல் பணி என்ன என்ன தெரியும், அரசியல் என்னன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடிய பேச்சு பொதுமக்களிடையே ஒரு கொந்தளிப்பை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இணைப்பை நோக்கி சென்று கொண்டிருக்குன்னா எல்லாம் நம்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக திசை திருப்புவதற்காக அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் போயிட்டு பகிரங்கமாக ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். இது வந்து மக்கள் வந்து குழம்பாம பாத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்ச்சியை வந்து அவர் கையாண்டிருக்கிறார். ஆனா இதை வந்து பொதுமக்கள் வந்து நம்பக்கூடிய இடத்துல இருக்கிறான்னு சொல்லி அவர் பேசுகிறார். ஆனா மேல்மட்ட நிர்வாகிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி நூறு சதவீதம் நம்ப மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க எடப்பாடி பழனிசாமி சொன்னது.
அதாவது எப்படின்னா தொண்டர்களை நம்ப வைக்கிறதுக்காக அதிமுக தனித்தன்மையோட இருக்கு, நான் தான் அதிமுக அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் தொண்டர்களை ஏமாத்துறாருன்னு சொல்றீங்களா?
ஏமாத்துறான்னு சொல்றோம். ரெண்டாவது வந்து திமுக எடப்பாடி பழனிசாமி இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலன்னா திமுக வந்து எடப்பாடி பழனிசாமி மீண்டும் கொடநாடு வழக்கை வந்து இதோ கடைசி எட்ட கடைசி எல்லையை நோக்கி போயிட்டு இருக்குது, எல்லா விசாரணையும் முடிந்து விட்டது, கொடநாடு வழக்கினுடைய அறிக்கை கையில வாங்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்கன்றதுக்காக அந்த மெட்ராஸ்ல இருந்து ஸ்டாலினுக்கு காது கேட்காதுன்றதுக்காக திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு பக்கமா மீட்டிங் போட்டு மைக்கில் பேசிக்கிறார். இது ஸ்டாலினுக்கு ஈஸியா சேரட்டும் போயிட்டு அப்படிங்கிறதாக பேசுகிறார். தன்னை காப்பாற்றுறதுக்காக அந்த வார்த்தை பயன்படுத்திக்கிறார்.
இப்ப எப்படின்னா இப்ப இவங்க எல்லாம் இணைப்பினுடைய முயற்சி வந்து எடுக்கிறாங்க, இவங்க மேல நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்கன்னா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஜெயிச்சிருவீங்க, நான் எப்போதும் போல வந்து அதிமுகவை பலவீனப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா?
ஆமா, அதை வந்து அது ஒரு அந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணதோட ப்ரூஃப் வந்து மீண்டும் வந்து நான் நான் தான் சொல்ல வரேன், அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, யாரும் ஒன்னால இணையல, ஒன்னால இணையறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினுக்கு மறைமுக சொல்லியிருக்கிறார்.
ஓகே, இதுவரையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி பிரதர்.